It's about சினிமாவில் இந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சண்டை. ஸோ கான்டெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியானாக்கும் நம்ம கேப்டனான Divya கணேஷ்க்கும் இடையில ஒரு சண்டை. ஸோ Viyana வந்து ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. ஸோ Viyana வந்து முடிவு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா Viyana காலையிலேருந்தே சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயம், இவங்களோட கேப்டன்ஷிப் வந்து செமையாக இருக்குது, போல்டாக இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்லும் போதே சரி இவங்ககிட்ட ஏதாவது ஒரு சண்டை இழுக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்டென்ஷனாக பண்ணாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா லிட்டரலாக ஒரு பொய்யை வந்து அவங்க சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ Viyana வந்து இப்போது வந்து Divya கிட்ட வந்து பேசும்போது சொல்கிறாங்க, இந்த மாதிரி கேப்டன் ஒரு ரெக்வஸ்ட்டு, காலையில் வந்து எல்லாருமே தூங்கிட்டு இருக்கும்போது தயவு செஞ்சு யாராவது முன்னாடியே எழுந்துட்டீங்க அப்படின்னா பேசாதீங்க, என்னால் தூங்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட்டை சொல்கிறாங்க. யார் அப்படின்னு கேட்டதுக்கு நீங்கள் தான் பேசிகிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து Divya Ganesh சொல்கிறாங்க, நான் அந்த இடத்துலையே இல்லை, நீங்கள் எப்படி வந்து என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி Divya Ganesh வந்து பாயிண்ட்டை லாக் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட சும்மா மேலோட்டமாக வந்து சொல்லிட முடியாது. ஸோ அவங்க வந்து பாயிண்ட்டாக பேசுவாங்க அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டோம் ஒரு நாள்லேயே. அவங்கக்கிட்ட அப்படி சொன்னோடனே அவங்க வந்து பிடிச்சிட்டாங்க, இல்லை நான் பார்த்தேன் நீங்கள் தான் பேசுனீங்க அப்படின்னு சொல்லி. உடனே வந்து அங்கே சாண்ட்ராவை கூப்பிட்றாங்க, அதுக்கப்புறம் பிரஜினை கூப்பிட்றாங்க. அப்போது அவங்க பிரஜினும் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, அந்த இடத்துல அவங்க இல்லவே இல்லை, பாத்ரூமில் இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல நீங்கள் யாரை பார்த்தீங்கன்னு தெரியல, யாருன்னு எக்ஸாக்டாக சொல்லுங்கன்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னாங்க. ஏங்க சாண்ட்ராலாம் ரொம்ப நேரம் தூங்கிட்டு இருந்தாங்க, அவங்களாம் பேசவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல அவங்களுக்கு கிளியராக வந்து தெரியல, அவங்களுக்கு கனவுல வந்துடுச்சா இல்லை என்னென்னு. இப்போ வந்து அவங்களும் வந்து சுற்று போட்டாங்க வியானாவை. ஸோ நீங்கள் வந்து ஒரு அக்யூசேஷன் ஒருத்தர் மேலே வைக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அது உண்மையாக பொய்யா அது எப்படி நடந்தது அப்படிங்கிறத பார்த்துட்டு வைங்க. நீங்கள் பாட்டுக்கு வந்து நான் தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி Divya வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஒரு ரிப்ளை கொடுத்ததை பார்க்க முடிஞ்சுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு Divya கிட்ட வந்து வம்பளுக்கிறதுக்காகவும் இதை அவங்க அப்படி பொய் சொன்னாங்களா இல்லை என்னன்னு தெரியல. பட் அந்த இடத்துல வந்து அவங்க மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் Viyana வந்து எல்லோரும் கனியக்கா எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க, நீ வந்து என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, இந்த இடத்துல யாரோ பேசின மாதிரி இருந்தது, அதை யாரும் பேச வேணான்னு சொல்லுங்கள், காலையில் டிஸ்டர்பாக இருக்குது, வெளியே போய் பேசுங்கன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் நீ சொல்லியிருக்கணும். நீங்கள் தான் பேசுனீங்கன்னு சொல்லி உனக்கு கிளியராக தெரியாதப்போ ஒருத்தர் வந்து ப்ளேம் பண்ணுறதை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து லைவ் நடந்தது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.